அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. வீட்டில் அனைவருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டம் வந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்தடுத்த கஷ்டங்கள் வரும். பெரும்பாலான கஷ்டங்கள் பணத்தை சார்ந்ததாகவே இருக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகாமல் பண தட்டுப்பாடால தான் நிறைய பேர் வீட்டில் கஷ்டமாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தேவையான பணம் அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னா பிரச்சனையானது ரொம்ப பெருசாக தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லா விஷயத்துக்குமே அடிப்படை காரணமான இந்த பணத்தை தக்க வைக்க ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. பணம் சம்பாதிக்கும் எல்லாருமே சொல்கிற ஒரு டயலாக் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படிங்கிற வார்த்தையை உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்கிறத கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. சம்பாதிக்கிறது எந்த அளவு கஷ்டமோ அதை போலவே கஷ்டம் அந்த பணத்தை தக்க வைக்கிறது. விரைய செலவு ஆகாமல் தக்க வைக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ சம்பாதிக்கிற பணமும் நம்ம கைக்கு கரெக்டாக வரணும், அந்த பணம் விரைய செலவு ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு பரிகாரம். இதற்கு தேவையான பொருள் ஞாயிற்றுக்கிழமையில தான் செய்யணும். செய்கிறதை யார்ட்டையும் சொல்லக்கூடாது, யாரும் பார்க்குற மாதிரியும் செய்யக்கூடாது. ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை வந்து நல்லா நிறக்க வைங்க. ஒரு எலுமிச்சங்கனி, கரும்புள்ளி இல்லாத சுத்தமான எலுமிச்சங்கனி ஒன்று வாங்கி நான்காக கீறுங்க. கீறிட்டு அதுக்குள்ளே கொஞ்சமாக குங்குமம் வைங்க. வச்சு அந்த கனியை தூக்கி அந்த உப்பு மேலே வச்சு இந்த பாத்திரத்தை அப்படியே உங்கள் வீட்டு பீரோவுக்கு அடியில் யாரும் பார்க்காத இடத்துல வச்சிருங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அது அங்கேயே இருக்கட்டும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அதை எடுத்து அப்புறப்படுத்திட்டு திருப்பி ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக வைங்க. இப்படி 7 ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் தொடர்ந்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பண ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கான சூழல் உண்டாகும், பணம் சேர்வதற்கான யோகம் உங்களுக்கு உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 2.10.2024 புரட்டாசி மகாலய அமாவாசையில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.